எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக இலங்கையில் சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட பல்வேறு அசம்பாவிதங்கள் மற்றும் அதனுடைய பாதிப்புகள் மற்றும் அரசாங்கத்தினுடைய மீட்புச் செயற்பாடுகள் தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த அனர்த்தம் காரணமாக இதுவரை 366 பேர் உயிரிழந்திருப்பதோடு மேலும் 367 பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். அதிகமான உயிரிழப்புகள் கண்டி மாவட்டத்தில் பதிவாகி இருக்கின்றன. பல வீதிகள் மற்றும் மக்களுடைய வாழ்விடங்கள் அழிக்கப்பட்டிருப்பதோடு மொத்தமாக 11,18,000க்கும் மேற்பட்டவர்கள் இந்த அனர்த்தத்தினால் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள். இவர்கள் 3,90,607 குடும்பங்களை சேர்ந்தவர்கள் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் 1,96,000க்கும் மேற்பட்ட குடும்பங்களை சேர்ந்தவர்கள் இதுவரை இடைத்தங்கல் முகாம்களில் இருந்து வருகிறார்கள். போலீஸ் நிலையங்களில் விசேட பிரிவொன்று இதற்காக ஏற்படுத்தப்பட்டிருப்பதோடு மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்காக இவை இணைப்பாக்கம் செய்யப்பட்டு வருகின்றன. மற்றும் அரசாங்கத்தினுடைய உதவி திட்டங்கள் அறிவிக்கப்பட்டு வருகின்றன. மொத்தமாக 1.2 பில்லியன் ரூபாய் முதல்கட்ட நிதி ஒதுக்கீடாக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இவை பிரதேச செயலகங்கள் ஊடாக உதவிகள் செய்யப்பட்டு வருகின்றன. பல உலக நாடுகள் உதவ முன்வந்திருக்கின்றன. குறிப்பாக இந்தியா, பாகிஸ்தான், மாலைதீவு, நேபாளம், அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து போன்ற நாடுகள் முதல் கட்டமாக உதவ முன்வந்திருப்பதோடு இந்தியா, பாகிஸ்தான் நாடுகளின் ஹெலிகாப்டர்கள் மீட்பு பணிகளில் தொடர்ந்து செயற்பட்டு வருகின்றன. மேலும் வீடுகளை சுத்தம் செய்வதற்காக குடும்பம் வீடொன்றுக்கு 10,000 ரூபாய் முதல் கட்ட கொடுப்பன ஒன்றை செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. மேலும் மீட்பு பணிகள் தொடர்ந்து வண்ணம் இருக்கின்றன. ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியம் என்று சொல்லி ஒரு ஃபண்டை இவர்கள் ஸ்தாபித்திருக்கிறார்கள். இதற்கு இலங்கை மற்றும் வெளிநாட்டவர்கள் அனைவரும் பங்களிப்பு செய்யக்கூடியவாக ஒரு கணக்கிலக்கம் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் காலாவதியான சாரதி அனுமதி பத்திரங்கள் மற்றும் ஆவணங்களை புதுப்பிப்பதற்கு ஒரு மாத கால அவகாசம் வழங்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மற்றும் பாடசாலைகள் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி வரை திறக்கப்பட மாட்டாது என்ற ஒரு அறிவிப்பும், பரீட்சைகள் அனைத்தும் குறிப்பாக உயர்தர பரீட்சை உட்பட பரீட்சை திணைக்களத்தினுடைய சகல பரீட்சைகளும் காலவரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறாக பல நிகழ்வுகள் இந்த சீரற்ற காலநிலையின் காரணமாக இடம்பெற்று வருகின்றன. முழு இலங்கையும் ஸ்தம்பித்திருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் அவசர கால நிலை சட்டமும் அவசர கால நிலையும் பிரகடனம் செய்யப்பட்டிருக்கிறது. பலர் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்ற தகவலை வழங்குவதோடு மக்கள் மேலும் ஒரு சூறாவளியோ அல்லது தாளமுக்கமோ ஏற்படும் என்ற ஒரு பீதியும் மக்களிடம் இருந்து வருகிறது. அது சம்பந்தமாக எவ்விதமான அச்சமும் கொள்ள தேவையில்லை என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. எனவே அது வதந்திகளாக பல செய்திகள் பரவி வண்ணம் இருக்கின்றன. மக்கள் மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்து விடுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே மக்கள் மிகவும் பாதுகாப்பாக இருப்பதோடு உங்கள் அவசர நிலைமைகளின் போது உரிய பிரிவினரை தொடர்பு கொள்வதோடு மிகவும் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்துவதோடு அனைவருக்கும் இறைவனுடைய ஆசீர்வாதம் கிடைப்பதோடு மிக விரைவாக இலங்கை வளமை நிலைக்கு திரும்ப வேண்டும் என அனைவரும் எதிர்பார்த்திருக்கின்றனர் என்ற ஒரு தகவலும் வழங்கி இந்த வீடியோவை நிறைவு செய்கின்றோம்.
இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற சீரற்ற காலநிலையின் காரணமாக 309,607 குடும்பங்களை சேர்ந்த 11,18,000க்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் 300க்கும் மேற்பட்டவர்கள் இந்த அனர்த்தத்தினால் கொல்லப்பட்டிருப்பதோடு மேலும் 300க்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். இந்த காணாமல் போயிருப்பவர்கள் தொடர்பாக அதிர்ச்சியான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது.
தொடர்ச்சியாக எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.
அநேகமாக இவர்கள் உயிரிழந்திருக்கக்கூடும் என்ற ஒரு அச்சநிலை ஏற்பட்டிருக்கிறது.
கிடைக்கப்பெறுகின்ற தகவல்களை உடனுக்குடன் வழங்குவதற்கு தயாராக இருப்பதோடு எங்களுடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
மேலும் கிளிநொச்சி பிரதேசத்தில் மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த கடற்படை வீரர்கள் ஐவர் கொல்லப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
நாங்கள் ஷார்ட்ஸ் வீடியோக்கள் மூலமாகவும் பல தகவல்களை அவ்வப்போது வழங்கி வருகின்றோம் என்ற தகவலையும் வழங்கி மேலும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கின்றேன்.
மேலும் 1,96,000க்கும் மேற்பட்ட குடும்பங்களை சேர்ந்தவர்கள் இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
அதுவரை நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு போலீஸ் நிலையத்திலும் விசேடமான பிரிவொன்று இது சம்பந்தமாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. மக்கள் இது சம்பந்தமான முறைப்பாடுகளையும் உதவிகளையும் பெறுவதற்கு இந்த பிரிவை பயன்படுத்த முடியும்.